மகாபெரிவாளை சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதாப்பு பாபுகானாம் kanji புரஸ்துபி மகோன்னத காமகோடி பீఠம் உபாஸ்திரவதாம் சரணாம் உபாசே. mahaperiayava வைபவத்தை பற்றி நிறையா பார்த்துட்டு இருந்த சேனல் மூலமாக சேஷாத்ரி சுவாமிகள், ரமண மகரிஷி, ஓடாச்சேரி சுவாமிகள் எல்லாரை பற்றியும், வரகூர் சுவாமிகள் அப்படி நிறைய சுவாமி மகான்களை பற்றி பார்த்தோம். சௌந்தர்லஹரி, நாராயணீயத்துலேருந்து பிரகலாத சரித்திரம் எவ்வளவோ பார்த்துட்டுருக்கோம். அதில் அதில் வந்து மகாபெரிவாளோட வைபவத்தில் ஒரு அனுபவம் ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கறதாகவும், பெரியவாளுக்கு தெரியாத எதுவுமே இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ணுறதாகவும், அவரை பற்றி யாராவது ஒரு குஞ்சித்து என்ன அது அப்படின்னு தோணினா கூட அதை மாற்றிக்கிற மாதிரி, அந்த ஒப்பீனியனை மாற்றிக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கிறதா இந்த சம்பவம் அனுபவம் எனக்கு தோணித்து. அவருக்கு தெரியாதது சர்வஜர், எதுவுமே கிடையாது அவருக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி. என்னென்னா, ஒரு சமயம் மடத்துக்கு வந்து பெரியவா சந்திரமௌலீஸ்வரர் பூஜை பண்ணுவா இல்லையா, அதுக்கு பக்தாள்லாம் நிறைய புஷ்பங்கள் பழங்கள் என்னென்ன அவளால் முடியறதோ அதெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பா. அதில் ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. மடத்துக்கு ரொம்ப அத்தியந்த பக்தர் ஒருத்தர், அவர் என்ன பண்ணார், சிவனுக்கு ரொம்ப பிடித்தமான கொன்ற புஷ்பம் அதை வந்து ஒரு நாளைக்கு, அப்போல்லாம் மூங்கில் கூட தானே, மூங்கில் இதில் எடுத்துன்னு வர்றார். மூடி எடுத்துன்னு வந்து பெரியவா கிட்ட சமர்ப்பணம் பண்ணுறார். பெரியவா அங்கே உட்காந்துட்டுருக்கா. இவர் வந்தனம் பண்ணிவிட்டு அதை வச்சுட்டு நமஸ்காரம் கேட்குற சொல்கிறார். அப்போ பெரியவா சொல்கிறா, அதில் என்ன இருக்குதுன்னு கேட்குறார். அவர் சொல்கிறார், பெரியவா கொன்ன புஷ்பம் கொண்டு வந்தேன். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் அப்படி யோசிச்சுட்டு பெரியவா சொல்கிறா, நீ வந்து புஷ்பம் மட்டும் கொண்டு வரல போல் இருக்கே, வேற ஒன்றும் கொண்டு வந்திருக்க போல் இருக்கே அப்படிங்கிறார். அவருக்கு புரியல, நான் வேற ஒன்றும் கொண்டு வரலையே அப்படிங்கிறார். பெரியவா சிரிச்சுட்டே அதை புஷ்பம் சாத்தினா மட்டும் பத்தாதுன்னு ஏதோ ஆபரணம் கொண்டு வந்திருக்க போல் இருக்கே அப்படிங்கிறார். அவருக்கு ஒரே ஆச்சரியமாக போயிடுது, நம்ம ஒன்றுமே கொண்டு வரலையே, சரி பரபரன்னு அதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் மனசு தோணும் போது, அது பெரியவாளுக்கு தெரியாத மனசில் என்ன நினைக்கிறாருன்னு பெரியவா உடனே அவசரப்படாத, அங்கே தள்ளி எடுத்துகிட்டு போய் ரெண்டு மூங்கி தட்டு கொண்டு வர சொல்லு, ஜாக்கிரதையாக அதில் இருக்கிறத எடுத்து கொட்டுன்னு சொல்கிற. பொதுவாகவே புஷ்பம்லாம் நம்ம சமர்ப்பணம் பண்ணோம்னா பெரிய பெரிய மகான்கள், பெரிய பெரிய ஸ்ரீவித்யா உபாசகர்கள் இவாளுக்கெல்லாம் நம்ம என்ன வெளியிலேருந்து கொண்டு போனோம்னாலும் அதை சுத்தம் பண்ணிட்டு தான் எடுத்துப்போம். அதாவது தீர்த்த புரோஷணம் பண்ணி, ஏன்னா அதில் வேறு எதுவும் அசுத்தம் பட்டிருக்கப்படாது அப்படின்னு அவளோட இதனால பண்ணுவாள். இங்கே பெரியவா அதை எதுவுமே பண்ணலை. பெரியவா சொல்கிறா, அதை தள்ளி எடுத்துகிட்டு போய் ஜாக்கிரதையாக, ஏன்னா புஷ்பம் மட்டும் கொண்டு வரல ஆபரணமும் கொண்டு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புகிறார். இவர் அதே மாதிரியே அங்கே என்னென்னு இவருக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது, என்னன்னே தெரியலையேன்ட்டு அங்கே எடுத்துகிட்டு போய் அப்புறம் மட சிப்பந்தியை ரெண்டு மூங்கி தட்டு கொண்டு வர சொல்லி அந்த மூங்கி தட்டில் என்ன பண்ணுற, ஜாக்கிரதையாக சொல்லியிருக்காளே பெரியவா, அதனால் அவருக்கு அப்பையும் புரியல. அவர் என்ன பண்ணுறார், அப்புறம் மெதுவாக அப்படி கொட்டினா அதுலேருந்து புஸ்ஸுன்னு சீரிண்டு பாம்பு வெளில வந்து தான். வெளில வந்து ஒரு சீற்றம்தான், சீறிட்டு இன்னும் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் எங்கே போச்சுன்னே தெரில. அங்கே இருக்கிற நான் அதை என்ன சொல்கிறாளோ பெரியவான்னு போய் பார்க்கறதுக்காக கூட போனவா தான் ஒரு நாலஞ்சு பேர் பார்த்தாலே தவிர, அது என்ன திருப்பி இதுக்கு வேறு ஒரு கேள்வி கேட்பாள், என்ன அப்படி தான் நடந்திருக்குமான்னு சொல்லிட்டு. அதுதான் நடந்தது. இல்லைன்னா ஏன் பெரியவா அதை நேராக கொண்டு எங்கள் புஷ்பம் இதில் வைக்கக்கூடாதா, பூஜை கட்டில் வச்சிருன்னு சொல்லக்கூடாதா, இல்லை அங்கே வச்சிருன்னு சொல்லக்கூடாதா, இல்லை அதுக்கு ஒரு தொட்டு இப்படி நகர்த்தக்கூடாதா, எப்போதும் பண்ணுற மாதிரி தண்டத்தால் இதால் எதுவுமே பண்ணல பெரியவா. இந்த இன்றைக்கி ஆபரணமும் கொண்டு வந்திருக்க போல் இருக்கேங்கிறார். ஒருத்தருக்குமே ஒன்றும் புரியல. அப்படி இருக்கும்போது ஜாக்கிரதையாக கொண்டு போய் அங்கே கொண்டு போய் பண்ணு அப்படின்னு சொன்னதும் அப்படி செய்ய அதுலேருந்து பாம்பு சீறிண்டு வந்து ஒரு ஒரு செகண்டுக்குள்ளார சீற்றத்தினால கண்ணில் பட்டதுனால அவளுக்கு தெரிஞ்சது. மற்ற நிமிஷம் அடுத்த நிமிஷம் அது எங்கே போச்சுன்னே யாருக்கும் தெரியல. அப்படி அது போயிடுத்து. அப்புறம் கிட்ட வந்துட்டு பெரியவா இந்த மாதிரி அதுலேருந்து பாம்பு போச்சு அப்படின்னு அவர் சொன்னதும், ஆமாம் சிவனுக்கு நீ இனிமேல் புஷ்பம் மட்டும் கைங்கரியம் பண்ணால் போகிறோம், ஆபரணம்லாம் நீ கொண்டு வர வேண்டாம், மடத்து சந்திரமௌலீஸ்வரருக்கு அவருக்கு தேவையான ஆபரணங்கள்லாம் நாகாபரணம்லாம் இங்கேயே இருக்குது அப்படின்னாலாம் பெரியவா. நீ ஆபரணம்லாம் கொண்டு வர வேண்டாம், இங்கேயே naagabaranam அவருக்கு இருக்குது, அதனால் புஷ்பம் மட்டும் புஷ்ப கைங்கரியம் மட்டும் பண்ணால் போகிறோன்னு சொல்லி லைட்டாக சிரிப்பறை போதும் அந்த மாதிரி சிரிச்சாராம். மாதிரி நம்ம மனசில் என்ன இருக்குன்னு தெரியும், நம்ம எங்கே கொண்டு போகிறோம்னு தெரியும், நம்ம செய்ய முடியலையேங்கிற ஒரு தாபம் மனசில் இருந்தால் கூட அவருக்கு தெரியும். நமக்கு சில பேருக்கு சில சமயம் தோணும் இல்லையா, அடாடா இன்னைக்கு ஒன்றுமே நான் பண்ண முடியலையே. பகவான் ரமணர்கிட்ட தினம் அவர் மேலே குகையில் அவர் ப பண்ணின்னு வச்சுட்டுருக்க தபசு எல்லாமே நடந்துட்டுருக்கு. அங்கே வந்து ஒரு பையன் வந்து கீழேந்து எங்கேயோ வீடு அங்கே தினம் ஓடி வந்து என்னமோ அவரை ஒரு தடவை பார்த்துட்டு போவானாம். ஆனால் சும்மா வரமாட்டானா தினம்.
தினம் அவனுக்கு திங்கிறது கூட அந்த காலத்துலலாம் என்ன கொடுப்பா, ஆற்றுல கல்கண்டு வச்சுருப்பா, ஏதோ தேங்காய் திருவல் வாயில போட்டா விடு, வெள்ளை கட்டி திங்குங்கள், ஏதோ கமர் கட்டுன்னு அப்புறம் வர ஆரம்பிச்சது, கடல மிட்டாய், இப்படி தானே நம்மளோட ஈட்டபிள்ஸ்லாம் அவ்வளோதான் இருக்கும். அந்த பையன் அதை எடுத்துட்டு ஓடி தினம் அவனுக்கு என்ன கொடுக்குறாளோ அதை எடுத்துன்னு ஓடி வந்து பகவான் கிட்ட வச்சுட்டு, அவனுக்கு எப்படி தெரியும் அவர் பகவான் ரமணன்னு எப்படி தெரியும், என்ன தெரியும்? அந்த குழந்தை ஓடி வந்து அவர்கிட்ட தினம் அவருக்கு கொடுக்கறத கொண்டு வந்து வச்சுட்டு சமர்ப்பணம் பண்ணுற மாதிரி வச்சுட்டு பார்த்துட்டு வந்துட்டு போவானாம். ஒரு ரெண்டு மூணு நாள் அவன் வந்து வர முடியல. ரெண்டு மூணு நாள் அவனால் என்ன காரணத்துலேயோ வரல. நம்ம நமக்கெல்லாம் என்ன தோணும், ஆமாம் இத்தனை பேர் வர்றதெல்லாம் அவன் வரலைன்னா தான் தெரிய போகிறதா அப்படின்லாம் தோணும் நமக்கு. ஆனால் ரெண்டு மூணு நாள் கழித்து திருப்பி அந்த குழந்தை ஓடி வருது. ஓடி வந்து அவரோட தரிசனம் பண்ணிடுத்து. பண்ணதும் அவர் மட்டும் கரெக்டாக கேட்டாராம், ஏன் நீ வரல? ஏன்னா நம்ம குருவுக்கு வந்து நம்மளை பற்றி நன்னா தெரியும். அவர் அப்போ கேட்டாராம், ஏன் நீ ரெண்டு மூணு நாளாக வரல அப்படின்னாராம். அப்போ அந்த பையன் சொன்னான், நான் உண்மையை மனசில் இருக்கிறத சொல்லிடுத்தோ, எனக்கு கொண்டு வரத்துக்கு பகவானை கொண்டு வரத்துக்கு கையில் எனக்கிட்ட எதுவுமே கிடைக்கல அப்படின்னப்போ அவர் சொன்னாராம், உன்னை நீ கொண்டு வரையே அது போறாதான்னாராம். பேர்பட்ட வார்த்தை. அவன் சின்ன பையன்தான், ஆனால் அவனுக்கு அது புரிஞ்சுது. காரணம் என்னென்னா நம்மளோட இன்டென்ஷன்ஸ் தான், நம்ம தாட்ஸ் தான் நம்மளை லீட் பண்ணணும்னு சொல்லுவா இல்லையா? அந்த மாதிரி கொடுக்க முடியும் முடியல அந்த எண்ணமும் மனோபாவங்கள் கூட அவளுக்கு நன்னா போய் சேர்ந்துரும். அதனால் நம்ம வந்து எதையும் இதை செய்யலை செய்ய முடியலன்னா நம்ம நினச்சிக்கவே வேண்டாம். அவளுக்கு தெரியும் நம்மளோட தாபங்கள், சந்தோஷங்கள், நம்மளோட வெளிப்பா மன வெளிப்பாடு அவளுக்கு நன்னா தெரியும். அதனால் நான் நல்லதையே நினச்சது தான் அந்த முருகிறது மனசார அவள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறதெல்லாம் நன்னா தீர்க்கமாக பண்ணலாம். மீடியேட்டர்ஸே தேவையில்லை, டைரெக்டாக பேசி டைரெக்டாக அவள்கிட்ட எதையுமே தெளித்துனா போய் சேரும். அதனால் பெரியவாளுக்கு என்ன செய்ய முடியல செய்யலை அப்படிங்கிறதெல்லாம் பெரியவா நினச்சிக்க மாட்டா. நம்ம வந்து அவள்கிட்ட தீர்மானமாக முயற்சியோடு அவளை குருவாக வரித்து நம்ம ஈடுபடுறோமாங்கிறது தான் அதில் ரொம்ப முக்கியம். mahaperiayava சரணம்.